Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
லா ஃபீல்டுக்குள்ள போகணுன்ற ஆசை உங்களுக்கு எப்போ வர ஆரம்பிச்சது?
நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கக்குள்ள ரஜினி படங்களை பார்க்கக்குள்ள ரஜினி கண்டக்டராக இருந்தாருங்கக்குள்ள ஒரு கண்டக்டர் ஆகணும்னு ஆசையாக இருந்தது. அப்புறம் எட்டாவது படிக்கக்குள்ள கௌரவம் படம், சிவாஜி படத்தை பார்க்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. பார்த்த அந்த படம் பார்த்ததுலேருந்து என் மண்டையில் வந்து நான் வக்கீல் ஆகணுங்கிறது ஏறி போச்சு. ஒரு வெறும் ஒரு நூறுரூவாய்க்கு ஏங்கியிருக்கேன். பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா கூட நான் என்னையே நினைத்துக் கொள்வது மாடி வீட்டு ஏழை என்று நினைத்துக் கொள்வேன். பெருசாக எங்களுக்கு வருமானம் கிடைக்காது. ஊட்டி போகணுன்னா ஒரு ஆயிரம் ரூபா அப்போ தேவை. ஆயிரம் ரூபா என்கிட்ட இருக்காது. You to learn and then earn அப்படிங்கிற ஆசையில் தான் வந்தோம். அந்த மாதிரி சிறப்பாக போயிட்டுருக்கு. முப்பது வருஷமாக வக்கீலாக இருக்கேன். இப்போ வர வழக்கறிஞர்கள்லாம் வந்த உடனே வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. குறுக்கு வழியில் போகிறதுக்குள்ள வாய்ப்புகள். இளம் வழக்கறிஞர்களுக்கு சொல்கிறது என்னென்னா,
இந்த கேஸை நீ வந்து எடுக்காத, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத, அந்த மாதிரி மிரட்டல் ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா சார்?
நிறைய சந்திச்சிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது வழக்குகளில் வந்து ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு. நிறைய மிரட்டல்கள் வரும். இதில் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க. உயிரை எடுக்கக்கூடிய அதிகாரம் சிவபெருமான் ஒருவனுக்கே உண்டு. யாரும் வந்து என் உயிரை எடுக்க முடியாது ஆண்டவனை தவிர. அதனால் எந்த மிரட்டல் வந்தாலும் நான் பயப்படுறதில்லை. மிரட்டல்கள் இல்லாத நாளே இல்லை. அதை கண்டு நான் அஞ்சுவது இல்லை. என்னுடைய குடும்பம் வந்து பாரம்பரிய திமுக குடும்பம். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாக்கெல்லாம் திமுகங்கிறத தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. திமுக திமுகன்னு அது ரத்தத்தில் ஊறி போன காரணத்தினால திமுகவை தவிர நமக்கு எதுவுமே தெரியாது. கருப்பு சிவப்பு வேட்டி கட்டினவன் நம்ம சொந்தக்காரன்பா, நடுப்புற வெள்ளை இருந்தால் அவன் நம்ம எதிரிப்பா, அப்படியே சொல்லி எங்கள் மைண்டு அந்த லெவலில் இன்னைய வரையும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் என் ஆஃபீஸுக்கு கருப்பு சிவப்பு வேட்டி கட்டின திமுக தொண்டனாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் மொதல் அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்து.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட மூத்த வழக்கறிஞர் dr.Rama Seyon sir தான் இருந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் இன்ட்ரோ பண்ணும்போது அவங்களோட சேர்த்து அவங்க படிப்பு எல்லாம் சேர்த்து சொல்லுவேன். ஆனால் அவங்க படிப்பு சொன்னாலே எனக்கு அதுக்கே ஒரு தனி டைம் போயிடும் போல. அவ்வளோ வச்சிருந்துருங்க ஆரம்பத்துலேருந்து எல்எல்பி, எம்ஏ அது இதுன்னு சொல்லி லாஸ்ட்டில் பிஹெச்டி வந்ததுக்கப்புறம் நான் டாக்டர்னு சொல்லி முடிச்சுட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா சார், எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும். அதாவது நம்ம வந்து இந்த படிப்புக்குள்ளே வரணும். இப்போ எனக்கு வந்து இந்த மீடியா ஃபீல்டுக்குள்ளே வரணுன்ற ஆசை வந்துச்சு. ஸோ நம்ம வந்து வக்கீல் ஆகணும், லாயர் ஆகணும், இந்த லா ஃபீல்டுக்குள்ளே போகணுன்ற ஆசை உங்களுக்கு எப்போ வர ஆரம்பிச்சு சார்?
நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கக்குள்ள அப்போ அரியா வயசு. அப்போ வந்து ரஜினி படங்களை பார்க்கக்குள்ள ரஜினி கண்டக்டராக இருந்தாருங்கக்குள்ள ஒரு கண்டக்டர் ஆகணும்னு ஆசையாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் ஏழாவது எட்டாவது படிக்கக்குள்ளே கொஞ்சம் நம்மளுடைய அறிவு முதிர்ச்சி வளர வளர ஒரு தடவை எட்டாவது படிக்கக்குள்ளே கௌரவம் படம், சிவாஜி படத்தை பார்க்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. பார்த்த அந்த படம் பார்த்ததுலேருந்து என் மண்டையில் வந்து நான் வக்கீல் ஆகணுங்கிறது ஏறி போச்சு.
ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆசை, எங்கள் அம்மா வந்து கல்லூரி பேராசிரியர், பின் பின்னர் முதல்வர் ஆனாங்க கல்லூரி. எங்கள் தந்தையும் ஒரு கல்லூரி பேராசிரியர். எங்கள் அம்மா வந்து என்னை பிஇ சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சீட்லாம் சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு சட்டம் சேர விருப்பம் இல்லை. எங்கள் அப்பா வந்து கல்லூரி பேராசிரியர் இருந்தாலும் அவர் வந்து கல்லூரியில் படித்து முடிக்கக்குள்ளே அவர் வந்து வழக்கறிஞராக ஆகணும்னு ஆசை இருந்து அவங்க பெற்றோர்கள் இல்லை இல்லை நீ பிஏ எக்கனாமிக்ஸ் முடித்தோன்னே எம்ஏ முடித்து காலேஜ் ப்ரொஃபஸராக போன்னு சொல்லி அதனால் அவர் பேராசிரியரான காரணத்தால் என்னுடைய தந்தை வந்து நான் சட்டம் பயிலணும்னு சொல்லக்குள்ளே அவங்க குறுக்க நிற்காமல் முழுசாக எங்கள் தந்தை என்னுடைய ஆதரித்து நான் சட்டம் விருப்பத்தோடு சேர்ந்து படித்த படிப்பது.
அந்த மாதிரி தான் உள்ள. இப்போ எவ்வளோ வருஷமா இருக்கீங்க சார் இந்த லா ஃபீல்டுக்குள்ள?
நான் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பாண்டிச்சேரி டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியில் பிஎல் முடிச்சுட்டு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு எம்எல் முடித்தேன். பிஎல் எம்எல் ரெண்டுத்துலேயுமே பல்கலைக்கழக பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவன், முதல் வகுப்பில் தேர்ச்சி, கோல்டு மெடலிஸ்ட்டு. தொண்ணூத்தஞ்சுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வழக்கறிஞர் தொழிலில் என்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேன்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுனா உண்மையா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது மட்டும்தான். ஒருத்தவங்க வந்து உண்மையா நேர்மையா ஒரு இடத்துல நடக்கிறது நினைச்சா கூட நடக்க விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டைம்ல நீங்க வந்து உண்மையா நேர்மையா பணம் எதுவுமே எதிர்பார்க்காம ஒரு கேஸ் எடுத்து வாதாடி கொடுக்கும்போது சுத்தி இருக்க ஆட்கள்லாம் எப்படி பார்த்தாங்க? அப்போ என்ன மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணீங்க சார்?
ரெண்டு ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம உண்மையாக நேர்மையாக இருக்கிறோம், அதுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது. அதே நேரத்தில் அதுக்கு தனி எதிர்ப்பும் இருக்குது. இந்த மதிப்பு வேணும்னா எதிர்ப்பை சந் சந்தித்து தான் ஆகணும், அந்த எதிர்ப்பை சம்பாதிச்சு தான் ஆகணும். இந்த நேர்மையாக இருக்கிறதுல என்னன்னா நமக்கே நம் மீது ஒரு கர்வம் இருக்கும். நம்ம தான் நம்மளை நம்ம ஆஹா நம்ம இருக்கிறது வந்து நமக்கே ஒரு பெருமையாக இருக்கும். இந்த நேர்மையாக இல்லைன்னா என்ன ஆகும்னா இரவு படுக்கும் பொழுது நம் மனசாட்சி நம்மளே உறுத்தும், ஏன்டா இப்படி கேவலமாக நடந்துக்கிற என்று. அதனால் நம்ம யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ நம்ம மனசாட்சிக்கு பயந்து தான் வாழணும். அந்த மனசாட்சி தான் நமக்கு மிகப்பெரிய கடவுள். அந்த மனசாட்சிக்கு பயப்படணுங்கக்குள்ளே நம்ம நேர்மையாக இருந்துட்டால் மனசாட்சி இல்லை, யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் நேர்மையாக இருந்தால் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அது அதுவும் ஒரு சுவாரஸ்யமாக தான் இருக்கும்.
சரி, அதே மாதிரி நீங்க சொன்னீங்க ஃபேமிலியில வந்துட்டு எல்லாரும் ஒரு ஒரு ஃபீல்டில் இருக்காங்க, எல்லாருமே வந்துட்டு படிச்சு போனோடனே சம்பாதிக்கிற ஒரு துறையை வந்து தேர்ந்தெடுக்கும் போது நம்ம வந்து உள்ள ஒரு வக்கீலா லாயரா உள்ள போறோம், ரொம்ப கடினமா உழைச்சு முன்னேறி வரணுன்றப்போ அதற்கான விமர்சனங்கள் குடும்பத்தை சார்ந்து என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க சார்? ஏன் இந்த தொழில்?
இல்லை, அதில் குறிப்பாக தொண்ணூறில் நான் பிஎல் சேரக்குள்ளே நாங்கள் ப்ளஸ் டூவில் மொத்தம் நாற்பத்தெட்டு பேர். அதில் பெரும்பாலானவர்கள் இப்போ பிஇ சேர்ந்துட்டாங்க, சில பேர் மருத்துவம் சேர்ந்துட்டாங்க, சில பேர் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி சேர்ந்துட்டாங்க. நான் ஒருத்தவன் தான் பிஎல் சேர்ந்தேன் எங்கள் ப்ளஸ் டூ செட்டில். நான் Mayiladuthurai D B T R national higher secondary ஸ்கூலில் படித்தேன் எண்பத்தெட்டு தொண்ணூறு சேர்ந்து. அதை முடிக்கக்குள்ளே பிஎல் சேரக்குள்ளே சில பேர் என்னை ஓப்பனாக கேட்டிருக்காங்க, ஏன்பா உனக்கு பிஎஸ்சி சீட்டு கூட கிடைக்கலையா, பிஎல் போய் சேர்ந்துருக்க அப்படின்னு. சில பெற்றோர்கள் தன் பிள்ளைகளிடம், என் நண்பர்களாக இருக்கக்கூடிய தன் பிள்ளைகளிடம், எப்பா அவன் பிஎல் சேர்ந்துட்டான், அது வந்து எல்லாம் பொறுக்கியெல்லாம் படிக்கிற கோர்ஸு, அதனால் அவனோட சேராதன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அவமானம் அந்த அவமானங்களை எல்லாம் சந்தித்து நான் படித்து முடித்து என் தொழிலிலே நான் வெற்றிகரமாக வந்த பொழுது யாரெல்லாம் நான் பிஎல் சேர்ந்தேன் என்று என்னை ஒதுக்கினார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனைக்காக, சொத்து பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, டைவர்ஸு, பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என் கிளாஸ்மேட்லாம் இருக்கான். அவன்லாம் நான் பிஎல் சேர்ந்தோடனே என்கிட்ட பேசுகிறதே குறைச்சிக்கிட்டான். இப்போ என்ன ஆகிட்டுன்னா, நம்ம தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்த பிறகு அவனுடைய பிரச்சனைக்கு இன்றைக்கி என்னட்ட அப்பாயின்மெண்ட்டு கேட்டுட்டு என்னை சந்திக்கக்கூடிய சூழலில் இந்த தொழில் என்னை உயர்த்தியிருக்கு.
என்னன்னா வக்கீலா உள்ள போனதுக்கு அப்புறம் படிக்கணுன்ற ஒரு ஆசை எப்படி வந்துச்சு? ஏன்னா அப்படியே வரிசையா டிகிரியா போட்டு வச்சிருந்தீங்க. ஸோ அந்த இந்த ஒரு இதையும் பார்க்கணும், தொழிலையும் பார்க்கணும், அட் the same time படிக்கவும் செய்யணும். பிஹெச்டி வரைக்கும் போறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு முன்னாடி அவ்வளோ டிகிரி வாங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ரெண்டையும் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அந்த படிக்கணுன்ற ஆசை எப்போ வர ஆரம்பிச்சிச்சு உங்களுக்கு?
இல்லை, எங்களுடைய குடும்பம் வந்து படிப்பு சார்ந்த குடும்பம். அப்பா வந்து பொறிய பொருள் பொருளியல் எக்கனாமிக்ஸில் டாக்டரேட்டு, அம்மா தமிழில் டாக்டரேட்டு, என்னுடைய தங்கச்சி டாக்டர் சேயிழை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் டாக்டரேட். அதனால் நானுமே சட்டத்தில் டாக்டரேட் பண்ணணும், ஏன்னா குடும்பமே டாக்டரேட்டாக இருக்கணுங்கிறதுனால படிக்க படிப்பு ஆர்வம். ரெண்டாவது, சட்டத்தை பொறுத்தவரையும் லா is ever டைனமிக்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு இது சட்டம்னு சொல்லுவாங்க, நாளைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து இல்லை இல்லை இது தவறு வேறன்னு அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இது. அதனால் தினந்தோறும் சாகுற வரையும் இந்த தொழிலில் இருக்கிறவையும் படித்தே ஆகணுங்கிற தொழில் இது. அது மட்டும் இல்லை, என்னை பொறுத்த வரையும் ஸ்கூலில் படிக்கக்குள்ளே நான் வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, இல்லை மோர் தேன் அன் ஆவரேஜ் தான் சொல்லலாம், இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு அந்த அறிவியல் சுத்தமாக எனக்கு பிடிக்காது, சயின்ஸு, அதுவும் பயாலஜி சுத்தமாக பிடிக்காது. உருண்டையாக படம் போட சொன்னால் கட்டமாக படம் போடுவேன். அந்த மாதிரி எனக்கு அந்த ஒரு மைனஸ்லாம் உண்டு. அதனாலே எனக்கு சட்டங்கிறது என் மைண்டில் எட்டாவதுலேயே பதிஞ்சு போனதுனால அதை படிக்கணுங்கிற ஆர்வத்தில் சயின்ஸ்லாம் எனக்கு படிக்க தோணலை. அதே நான் பிஎலுக்கு வந்த உடனே பிஎல்லோட சப்ஜெக்ட்ஸு எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் எல்லாரும் சொல்லுவாங்க ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட், அது சட்டத்தினுடைய தியரி.
சட்ட கோட்பாடுகள் உள்ளது, அது ரொம்ப கஷ்டம்பாங்க. நான் அதில் வந்து அறுபது மார்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கிளாஸ். அதில் அதை வந்து என்னென்னா எனக்கு அந்த சட்டம் வந்து ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி, ஒரு குமுதம் கல்கி ஜூனியர் விகடன் எவ்வளோ ஆர்வமாக படிப்போமோ அதே மாதிரி சட்ட புத்தகத்தை படித்து இன்ன அளவுக்கும் போட்டுருவேன். நீங்கள் ரெண்டாயிரம் பக்கம் உள்ள ஒரு சட்ட நூலை கொடுத்தீங்கன்னா கூட ரெண்டு மணி நேரத்தில் ஓரளவு முக்கால்வாசி படிச்சிடுவேன். எந்த பக்கத்துலேருந்து எதை கேட்டாலும் சொல்லுவேன். அதுக்கு காரணம் வந்து நான் சட்டத்தை நேசித்ததுக்கு காரணம் இல்லை, சுவாசித்தது தான் காரணம்.
ஆனா ஒரு தாக்கம்னு ஒன்று இருக்குல்ல சார், சட்டம் நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த பார்ப்போம், அந்த ஒரு தாக்கம் தான் நமக்கு வந்துட்டு அப்படியே உள்ள வரும். நான் ஒருத்தரை பார்த்தேன், எனக்கு அது இன்ஸ்பயர் ஆச்சு, அதனால வந்து நான் உள்ள வந்தேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இதை நீங்க சொன்னீங்க, ஒரு படம் பார்த்தேன், நான் வந்து சட்டத்துக்குள்ள வந்தேன்னு சொல்லி. உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஓகே, நம்ம வந்ததுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டோம், இந்த ஒரு விஷயம் பண்ணது நம்ம படிச்சதுக்கு உகந்தது, அதாவது ஏத்தது அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
இல்லை, நான் வந்து இந்த முப்பது ஆண்டு காலத்தில் வந்த பிறகு ஒரு ஒரு வருஷமும் நான் வளரணும், வளர்ச்சிப்படியாக தான் நினைக்கிறேன். இன்னும் இந்த தொழிலில் நான் ஏதோ சாதிச்சிட்டதா நினைக்கல. இன்னும் சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இந்த ஜவஹர்லால் நேருக்கு பிடிச்ச கவிஞர் ராபர்ட் ஃப்ராஸ்ட்னு ஒருத்தர் சொல்லுவார், the woods are lovely dark and deep, but I have promises to keep and miles to go before I sleep and miles to go before I sleep அப்படின்னு சொல்லுவார். அது என்ன, நான் இன்னும் நெடுந்தொலைவு பயணம் செய்ய வேண்டும்னு சொல்லுவார். அதுதான் என்னுடைய சட்டத்தொழிலிலும் இன்னும் நெடுந்தொலைவு பயணம் செய்ய வேண்டும், இன்னும் ஏழைகளுக்கு சட்டத்தின் மூலம் அவர்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுக்க கொடுக்கணும். ஏன்னா இந்த தொழிலை பொறுத்தவரையும் என்னென்னா, ஒரு மருத்துவருக்கு மருத்துவர் வந்து ஒரு உயிரை காப்பாற்றுவார், அதே நேரத்தில் ஒரு உயிரையும் கொல்லலாம். ஆனால் மருத்துவர் ஒரு உயிரை காப்பாற்ற இயலாமல் கொன்று விட்டால் அந்த உயிர் மட்டும்தான் போகும். ஆனால் ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்காடியை காப்பாற்ற தவறிவிட்டால் அந்த வழக்காடி மட்டுமல்ல, அவர் குடும்பம் மட்டும் இல்லை, மூணு தலைமுறை பாதிக்கும். ஒரு கட்சிக்காரன் கிளைண்ட்டு, கட்சிக்காரன்னா கிளைண்ட்டு, கிளைண்ட்டை நீங்கள் காப்பாற்றுனீங்கன்னா மூணு தலைமுறையை காப்பாற்றினதாக அர்த்தம். காப்பாற்ற கை விட்டுட்டிங்கன்னா மூணு தலைமுறை அவங்க கஷ்டப்படுவாங்க. அதை நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டு செயல்பட்டோம்னா நிச்சயமாக இது இது பண்ணலாம்.
ஒரு வழக்கை எடுத்து அது வெற்றி பெற முடியலைன்னா அதுக்கான ஒரு கஷ்டம் வந்து அந்த ஒரு வாரம் நீடிக்கும். அந்த மாதிரி ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்ணது உண்டா?
நிறைய, அதாவது எல்லா வழக்குகளையும் ஜெயிக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை, நம்ம மனுஷன். பத்து வழக்கு எடுத்தோம்னா மேக்சிமம் ஆறு வழக்கு இல்லை ஏழு வழக்கு தான் ஜெயிக்கலாம். மூணு வழக்கு நம்ம தோல்வியை தான் தழுவோம். அது வந்து நூறு வழக்கும் ஜெயித்தோம்னா நம்ம பத்து இப்போ நூறு பர்சன்ட் ஜெயித்தோம்னா நம்ம கடவுள் ஆயிடுவோம். நம்ம மனுஷன் நூறு வழக்கு நூறு பர்சன்ட் வெற்றியை யாராலும் கொடுக்க முடியாது. ஆனால் நூறு பர்சன்ட் வெற்றி பெற முயற்சி செய்வோம். அது ம ஒன்று ரெண்டு வழக்கு தோக்கக்குள்ளே என்ன ஆகும்னா மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்னொன்று இந்த தொழிலில் இன்னொரு ஒரு சாபம் என்னன்னா, நம்மளே சுற்றி வருவான் கிளைண்ட்டு, நம்ம கேட்குற ஃபீஸை விட அதிகமாக கொடுப்பான். கோர்ட்டுக்கு என்றைக்கெல்லாம் வான்னு சொல்கிறோமோ அன்றைக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருப்பான். ஆனால் அவனுக்கு வழக்கு ஜெயிக்காது. நம்ம கூப்பிட்ற அன்னைக்கு வரவே மாட்டான், நம்மகிட்ட கோஆப்ரேட்டே பண்ண மாட்டான். பார்த்தீங்கன்னா அவனுக்கு கடைசி வரையும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கும். இதில் எங்களுடைய முயற்சியும் ஒரு பக்கமும் அவனுடைய ஜாதகம் தலையெழுத்து அதுவும் வந்து ஒரு சில இதில் நிறையா பார்த்துருக்கோம். நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுவோம், நடக்காது. நாங்கள் லேசாக முயற்சி பண்ணுவோம், டக்குன்னு நடந்து போயிடும்.
ஆனா சார் தோத்து அப்போ ஒரு அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து தோத்து போச்சுன்னா அதுக்கப்புறம் அதை போய் வந்து போய் பார்ப்பீங்களா சார்? எதனால போச்சு, நம்ம எங்க மிஸ் பண்ணிட்டோம்,
நிச்சயம் நிச்சயமாக நாங்கள்லாம் வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்துவேன். எந்த இடத்துல we failed to protect our client, எந்த இடத்துல நம்ம தவறா, இல்லை கிளைண்ட்டு பொட்டியில் ஏறி சாட்சி சொல்லக்குள்ளே ஏதாவது மாற்றி சொல்லிட்டானா மறு ஆய்வுக்கு உட்படுத்தி அதை அப்பீலில் போட்டு ஜெயிக்க பார்ப்போம். அப்பீல்லையும் போட்டு ஜெயிக்க முடியலன்னா we will go for a compromise. சரி, ஒரு சமாதானமாக கொஞ்சம் இறங்கி போய், அதாவது என்னுடைய இது என்னன்னா, என்னட்ட விருந்துன்னு கேட்டு வரான், அவனுக்கு விருந்து போட முடியுதோ இல்லையோ ஒரு தயிர் சாதமாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுவான். அதனால் எல்லா விதத்துலையும் கூப்பிட்டு பேசுவேன், இல்லை ஏதாவது அதிகாரிகள்கிட்ட சொல்லி செஞ்சு கொடுக்க சொல்லுவேன். வழக்கு தோத்துட்டேங்கிறதுக்காக கிளைண்ட்டை விட்டுற மாட்டேன். ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கணும்னு நினப்பேன்.
நம்ம நம்பி வந்துட்டாங்க ஏமாறக்கூடாது.
ஆமாம், நான் தினந்தோறும் கோயிலுக்கு போகக்கூடியவன், கடுமையாக சாமி கும்பிடக்கூடியவன். நான் சாமிகிட்ட வேண்டதெல்லாம் என் நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எனக்கு சொத்து வேணும், பதவி வேணும்னு வேண்ட மாட்டேன். என்னுடைய அலுவலக கேட்டு உள்ளே வரான் பாருங்க, அவன் என்னிட்ட வந்த பிறகு நிம்மதியாக வெளில போகணும்னு நினப்பேன். என்னை பொறுத்தவரையும் கடவுள்கிட்ட வேண்டதே நிம்மதி, மரியாதை, மகிழ்ச்சி, வெற்றி. நிம்மதிங்கிற ஒரு கான்செப்டில் எல்லாமே வந்துடும். அதனால் நான் வேண்டதே பிரச்சனைன்னு என்னிட்ட என்னை நாடி வருபவன் நிம்மதியாக வெளியே போகணும். என்னிட்ட வந்த பிறகாத அவன் நிம்மதியாக போகணும்னு நினப்பேன். ஓரளவு அதை நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த மிரட்டல்கள், இந்த எச்சரிக்கை, இதுல இருந்து வெளியே போயிரு, இந்த கேஸை நீ வந்து எடுக்காத, இல்ல இவங்களை வந்து நீ வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத, அந்த மாதிரியான மிரட்டல் ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா சார்?
வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிருக்கேன். இப்போ நான் அரசு வழக்கறிஞர் ஆன பிறகு கிட்டத்தட்ட நாற்பது வழக்குகளில் வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன். நாற்பது வழக்குகளில் வந்து பதினெட்டு வழக்குகளில் வந்து ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட அந்த பதினெட்டு வழக்கில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஆயுள் தண்டனை பெற்று ஜெயிலில் இருக்காங்க. நிறைய மிரட்டல்கள் வரும். இதில் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க. சமயத்தில் சக வழக்கறிஞரே மிரட்டல் விடுப்பார்.
ஓ, ஆப்போசிட்ல இருக்கவங்க.
ஆமாம், அப்புறம் அவர் சரியில்லை, அவரை பதவி நீக்கம் செய்யணும்னு போராட்டம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் சந்திக்கிறேன். எதை பற்றி நான் கவலைப்படுறதில்லை. ஏன்னா நான் வந்து ஒரு தீவிர ஆன்மீகவாதி, கடவுள் பக்தர்.
உயிரை எடுக்கக்கூடிய அதிகாரம் சிவபெருமான் ஒருவனுக்கே உண்டு. யாரும் வந்து என் உயிரை எடுக்க முடியாது ஆண்டவனை தவிர. அதனால் எந்த மிரட்டல் வந்தாலும் நான் பயப்படுறதில்லை. ஆனால் மிரட்டல்களை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறேன் இப்பையும்.
இப்போ வரைக்கும்.
ஆனால் அந்த மிரட்டல்களுக்காக நான் காவல்துறையில் போய் எனக்கு பிஎஸ்ஓ கொடுங்கன்னா நான் கேட்குறதே இல்லை. ஏன்னா அது எனக்கு தொல்லை. அதனால் நான் கேட்குறதில்ல. மிரட்டல்கள் இல்லாத நாளே இல்லை, அதை கண்டு நான் அஞ்சுவதில்லை.
அதே மாதிரி இப்போ விரும்பி ஒரு தொழிலுக்கு வரணுன்றப்போ அதுல வாங்கின ஒரு முதல் சம்பளம் இருக்கும். அதாவது நீங்க ஜூனியரை தாண்டி தனியா ஒரு கேஸ் எடுத்து நடத்தி அதுல வந்த ஒரு வருமானத்தை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது வந்து யாருக்குமே எதுலையுமே வந்து ஈடு ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம். ஸோ அப்படி வாங்கின சம்பளம் என்ன, அதை வாங்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி எப்படி இருந்துச்சு?
இல்லை, மொத மொதல் வந்து நான் ஜூனியராக சேர்ந்த ரெண்டாவது நாளே எங்கள் அப்பாவோட வேலை பார்க்கக்கூடிய சக பேராசிரியர் சண்முகம்னு எங்கள் அப்பாவுக்கும் அவர் வாத்தியார். அவருடைய நிலங்கள் குத்தகை கூட்டிருந்தார். அதை குத்தகை பாக்கி ஒருத்தன் கொடுக்கல. அந்த நிலங்கள்லாம் வள்ளுவக்குடி சீர்காழி தாலுக்கா கிராமத்தில் இருக்குது. அதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். நான் வக்கீலான ரெண்டாம் நாளே வரார். வந்து அந்த நோட்டீஸை கொடுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலை கொடுக்குறாரு. ஒரு புத்தம் புதிய நூறுரூவா, அந்த காலத்தில் தொண்ணூத்தஞ்சில் ஒரு நூறுரூவா கொடுத்தாரு. அதுதான் என்னுடைய முதல் சம்பளம் வழக்கு வழக்கு தொழிலில். அன்னைக்கு நான் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இப்போ எவ்வளோ ஃபீஸ் வாங்குகிறோம், பத்தாயிரம் வாங்குகிறோம், இருபதாயிரம் வாங்குகிறோம், ஐம்பதாயிரம் வாங்குகிறோம், வருஷம் வருஷம் வருஷத்துக்கு லட்சங்களில் சம்பாதிக்கிறோம், வருமான வரியும் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு வாங்கின நூறுரூவாவில் கிடைச்ச சந்தோஷம் இனி வாழ்க்கையில் வருமாங்கிறது தெரியல.
எனக்கு என்னன்னா சார், இப்போ வழக்கறிஞர்களா இருக்கவங்க நிறைய அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, எதிர்கொள்வாங்க. அரசியல் கட்சியை சார்ந்து இருக்கிறதெல்லாம் வந்து எதிர்கொள்வாங்க. அப்படி இருக்கும்போது வழக்கறிஞர்களா இருக்க நீங்க இந்த அரசியல் அந்த ஒரு வழிக்குள்ள போனதுக்கான காரணம் என்ன? ஸோ அந்த ஒரு டிராவல்ன்றது எப்படி இருந்துச்சு?
நான் வந்து அம்பேத்கர் சட்டக்கல்லூரி பாண்டிச்சேரியில் படித்தேன். படிக்கக்குள்ளே அப்போ வந்து நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு வந்து அப்போ வந்து ஜானகிராமன் முன்னாள் முதலமைச்சர், அவரும் அவர் குடும்பம் அறிமுகமானாங்க. அவங்க பசங்கள்லாம் எங்கள் எங்களோட காலேஜில் படித்தாங்க. ரெண்டு பசங்க எங்களோட காலேஜில் படித்தாங்க. அவங்க காலத்துலேருந்து அதில் திமுக அப்படின்னுங்கிற ஒரு விருப்பம். அது மட்டும் இல்லை, என்னுடைய குடும்பம் வந்து பாரம்பரிய திமுக குடும்பம். எங்கள் என் அம்மா மங்கையர்கரசி, டாக்டர் மங்கையர்கரசியுடைய தந்தையார் சிவபிரகாசம், சிவபிரகாசத்தோட தம்பி என்னுடைய சிறிய தாத்தா திருநாவுக்கரசு, ரெண்டு பேரும் நல்லாசிரியர் விருது பெற்றவர்கள். அந்த காலத்திலேயே தலைவர் கலைஞர் அவர்களால் விருது பெற்றவர்கள். அவங்கெல்லாமே பாரம்பரிய திமுக. இப்போ எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாக்கெல்லாம் திமுகங்கிறத தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. கல்லூரி பேராசிரியராக இருந்தாலும் திமுக தான். தேர்தல்னால் திமுகவுக்கு தான் ஓட்டு போட சொல்லுவாங்க. திமுக திமுகன்னு அது ரத்தத்தில் ஊறி போன காரணத்தினால அதேமாரி என் அதிர்ஷ்டம் என்னென்னா, நான் திருப்பி ஜூனியராக வந்து சேரக்குள்ள வழக்கறிஞர் முருகு மாணிக்கம், தீவிர திமுக வழக்கறிஞர், அண்ணன் கோசிமணி அவர்களுடைய வகுப்பு தோழர், அதுவும் திமுகங்கிறதுனால அது எனக்கு அந்த திமுக அப்படியே மொத்தமாக ஊறி போய் திமுகவை தவிர நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா எனக்கு முன்னாள் அமைச்சர் அண்ணன் கோசிமணி எங்களுடைய அரசியல் வழிகாட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, கருப்பு சேப்பு வேட்டி கட்டினவன் நம்ம சொந்தக்காரன்பா, நடுப்புற வெள்ளை இருந்தால் அவன் நம்ம எதிரிப்பா, இப்படியே சொல்லி எங்கள் மைண்டு அந்த லெவலில் இன்னைய வரையும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் என் ஆஃபீஸுக்கு கருப்பு சேப்பு வேட்டி கட்டின திமுக தொண்டனாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் மொதல் அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா என்னை இந்த உலகுக்கு அடையாளம் காட்டியது என் தாய் தந்தை, என் தொழிலுக்கு அடையாளம் காட்டியது திமுக. இன்றைக்கி என்னுடைய மாவட்டத்தில் என்னுடைய பெரும்பாலான கிளைண்ட்ஸ் எல்லாம் டிஎம்கே கேடர்ஸ் தான். அதனால் என்னால் திராவிட முன்னேற்ற கழகம் என்னுடைய உடம்புல ஊறி போன ஒன்று. என் உயிர் போனாலும் என் உடம்புல திராவிட முன்னேற்ற கழக கொடி தான் போத்தணும்னு விரும்புகிறேன் நான்.
சார், அதே மாதிரி இப்போ கட்சி சார்ந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பொறுப்புல இருந்தீங்க, இப்போ என்ன பொறுப்புல போயிட்டு இருக்கீங்க சார்?
கட்சி சார்ந்த வந்து நான் ஆரம்பம் முதலே கழக வழக்கறிஞர், பின்பு சில காலம் மாவட்ட க கழக வழக்கறிஞரணி துணை அமைப்பாளர், அதுக்கப்புறம் பத்தாண்டுகள் அமைப்பாளராக அதிமுக ஆட்சி இருக்கக்குள்ள அப்போ வந்து அந்த நாகப்பட்டினம் வடக்கு மாவட்டம்னு எங்களுடைய மயிலாடுதுறை மாவட்டத்தை பிரித்து மா மாவட்ட வழக்கறிஞர் அமைப்பாளராக பத்தாண்டுகள் இருக்கக்குள்ள என்னுடைய சாதனையே என்னென்னா, எந்த கட்சிக்காரன் மீதும் காவல்துறை பொய் வழக்கு போடாமல் பார்த்துக்கிட்டது, போட்டாலும் அதை முறியடித்து அவர்களை நைட்டு ரெண்டு மணியானாலும் ஸ்டேஷன் போய் அவர்களை மீட்டு கொண்டு வருவேன். அந்த மாதிரி எந்த ஒரு வழக்கு இருந்தாலும் கட்சிக்காரனுக்குன்னா அடுத்த நிமிஷம் நீதிமன்றத்துக்கு ஓடுறது, பெயில் போடுறது, பேசுகிறது, ஆர்டரை வாங்கிட்டு திருச்சி சென்ட்ரல் ஜெயிலுக்கு ரெண்டு மணி நேரத்தில் காரில் போய் எடுத்துகிட்டு வர்றது. பத்தாண்டுகள் கடுமையாக தேர்தல் வேலைகளும் பார்த்திருக்கிறேன். கழக தோழர்களுடைய பொய் வழக்குகளும் முறியடித்திருக்கிறேன். அந்த பத்தாண்டுகள் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சவால், சந்தோஷமானதும்.
இப்போ என்ன பொறுப்புல வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க சார்?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நம்முடைய மாண்புமிகு தளபதியார் அவர்கள் முதலமைச்சரான பிறகு எங்களை போல் கட்சிக்கு உழைச்சவங்களெல்லாம் அடையாளம் கண்டு என்னை வந்து மயிலாடுதுறை மாவட்ட அரசு குற்றவியல் வழக்கறிஞர், டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக தலைவர் தளபதி அவர்கள் என்னை நியமித்து இன்னைய வரையும் சிறப்பாக பணியாற்றிகிட்டு இருக்கேன். நான் இதன் மூலமாக சொல்ல விரும்புகிறது என்னென்னா, திமுகவை பொறுத்தவரையும் நீங்கள் எந்த பிரதிபலனும் பாராமல் வேலை பார்த்தீங்கன்னா உங்களை உரிய நேரத்தில் திமுக அங்கீகரிக்கும். அதுக்கு என் வாழ்க்கையே உதாரணம். ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எந்த பிரதிபலனும் நான் பார்க்காம திமுக உடன்பிறப்புகளை காப்பாற்றுவதே என்னுடைய நோக்கமாக அவருடைய கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்து தேர்தல் நேரத்திலே உள்ளாட்சி தேர்தலிலே அவர்களை வெற்றி பெற முயற்சி பெறுவதும், வேட்புமனு தாக்கல் செய்வதும், போராட்டங்களில் எல்லாம் பங்கெடுத்து எவ்வளோ அவங்களோட உழண்டுக்கிட்டு இருந்த என்ன கரெக்டாக தேர்தல் முடிஞ்சு தலைவர் அடையாளம் கண்டு என்னை வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆக்குனாங்க. சேயோன் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளி, கோல்டு மெடலிஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சேயோன் பிபிக்கு காரணம் பத்து ஆண்டுகள் திமுகவுக்கு நான் உழைத்தது. அந்த உழைப்பை அங்கீகரித்து அதுக்குள்ள தகுதியும் எனக்கு இருந்ததுனால என்னை ஆக்குனாங்க. அதனால் நான் சொல்லிக்கிறது எல்லாம் என்னென்னா, திமுகவில் உள்ளவங்க எந்த பிரதிபலனும் பாராமல் வேலை பாருங்கள். எப்படி ஒரு சாதாரண வழக்கறிஞராக வாழ்க்கையை தொடங்கிய என்னை ஒரு ஸ்டார் வழக்கறிஞராக்கி இன்றைக்கி டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக தளபதி அவர்கள் பார்த்து அழகு பார்க்கிறாரோ, அதுபோல் ஒவ்வொரு திமுக தொண்டனுடைய உழைப்பையும் அங்கீகரித்து அழகு பார்க்கக்கூடிய நாள் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் வருங்கிறத நான் சொல்லி,
இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸ்லாம் லா படிக்கணும் இல்லை லாவாகி வக்கீல் ஆகணும் உள்ள வராங்க சார். ஸோ இவங்களை பார்க்கும்போது என்ன தோணுது, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஒரு அட்வைஸ் சொல்லுவீங்க சார்?
நிச்சயமாக இளம் வழக்கறிஞர் தம்பிமார்களுக்கும் தங்கைமார்களுக்கும் சில ஆலோசனைகள் நான் சொல்லி தான் ஆகணும். என்னென்னா, நாங்கள் வரக்குள்ளெல்லாம் தொழிலை கற்றுக்கணும், you have to learn and then earn அப்படிங்கிற ஆசையில் தான் வந்தோம். அந்த மாதிரி சிறப்பாக போயிட்டுருக்கு. முப்பது வருஷமாக வக்கீலாக இருக்கேன். ஒரு ஒரு ஆண்டும் ஒரு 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 படி மாதிரி ஏறி வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வர வழக்கறிஞர்கள்லாம் வந்த உடனே வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த மாதிரி ஆசைப்படக்குள்ளே குறுக்கு வழியில் போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. நான் தம்பிமார்களுக்கும் தங்கைமார்களுக்கும் வக்கீல் தம்பிமார்கள் இளம் வழக்கறிஞர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, முதலில் தொழிலை கற்றுக்கொள்ளுங்கள், பின்பு பணம் தானாக வரும். இன்றைக்கெல்லாம் நான்லாம் பணத்தை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு காலத்தில் ஒரு வெறும் ஒரு நூறுரூவாய்க்கு ஏங்கியிருக்கேன். பணக்கார வீட்டில் பிறந்திருந்தால் கூட நான் பல நேரம் என்னுடைய இளம் வழக்கறிஞர் தொழிலில் இருக்கக்குள்ள நான் என்னையே நினைத்து கொள்வது மாடி வீட்டு ஏழை என்று நினைத்து கொள்வேன். ஏன்னா நாங்கள் வந்து பிஎல் முடிச்சுட்டு வந்து ஜூனியர் வக்கீலாக இருக்கக்குள்ள பெருசாக எங்களுக்கு வருமானம் கிடைக்காது. அப்போ என்னோட வே படித்து விட்டு வேலை பார்க்கக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மருத்துவர், இவங்கெல்லாம் கிளாஸ்மேட்லாம் வந்து டூருக்கு கூப்பிடுவாங்க என்ன, மாப்பிள்ளா வா ஊட்டி போவோம், கொடைக்கானல் போவோம். ஊட்டி போகணுன்னா ஒரு ஆயரூவா அப்போ தேவை. ஆயரூவா என்கிட்ட இருக்காது. ஆயிரரூவாய்க்காக எங்கள் அப்பாட்ட போய் கேட்கணும்னு நினைக்க மாட்டேன். இல்லை மாப்பிள்ளை வேலை இருக்குது மாப்பிள்ளை, நான் வரல அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவேன். அப்போல்லாம் வந்து வருமானம் கிடையாது, தொழில் தான் கற்றுப்போம். இப்போ இளம் வழக்கறிஞர்களுக்கு எடுத்த உடனே கேஸ்லாம் நிறைய பேர் நம்பி கொடுக்குறாங்க, வருமானம் வருது. ஆனால் அவர்கள் ஜாக்கிரதையாக அவற்றை கையாண்டு தொழிலை கற்றுக்கணும். பின்னாடி வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வருமானத்தை நாடி போனீங்கன்னா தொழில் வராது. ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு பணம் வரும், மூணாவது வருஷம் பணமும் வராது, கிளைண்ட்டும் வராது. அதனால் இளம் வழக்கறிஞர்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னவென்றால், லா is ever dynamic. சட்டம் தினந்தோறும் வளரக்கூடிய ஒரு துறை. சட்டத்தை பயின்று கொள்ளுங்கள், சட்டத்தை படித்து கொண்டே இருங்கள், நீதிமன்றத்துக்கு தினமும் வாருங்கள், வழக்குகளிலே தவறாமல் ஆஜராகுங்கள். நிச்சயமாக ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்களிடம் இருக்கிறது.
நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க, நிறைய சொன்னீங்க. உங்களோட அனுபவத்தில் நீங்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். ஓகே, இப்படி பண்ணணும், இப்படி நடந்துக்கணும், இப்படிதான் இருக்கணுன்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஸோ உங்களோட இந்த ஒரு பணி இதோட நின்றாம நாள்தோறும் உங்களால நிறைய பேர் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, நிறைய பேரோட வாழ்க்கையை வந்து நீங்க வந்து மாத்திட்டு இருக்கீங்கன்றப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு பணி எங்கேயுமே நிற்காமல் அப்படியே தொடரணும்னு சொல்லிட்டு எங்க சேனல் சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட முறையிலையும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
Thank you sir. நன்றி சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.